இன்னைக்கு அந்த கேப்டன் இறந்த அன்னைக்கே ஃபைனல் டே அந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து என்கிட்ட கேட்டாங்க, நீங்க வந்து சொல்லுங்க, யாரும் கலைஞ்சு போக மாட்டேங்கிறாங்க, நீங்க பேசினா மட்டும்தான் அவங்க இங்கிருந்து கலைஞ்சு போவாங்க, இல்லைன்னா கண்ணி இந்த டியர் கேஸ் அடிக்கணும், இல்லைன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வர்ற மாதிரி இருக்குன்னு அவங்க வந்து ரெக்வஸ்ட் பண்ணதுனால தான் நான் அன்னைக்கு போய் பேசுறேன். Actually I am not prepared. I ரொம்ப ரொம்ப லோவா இருக்கேன், நான் உடஞ்சு போயிருக்கேன். பட் அவங்க ஆஃபீஸர்ஸ் கேட்கும் போது என்னால் மறுக்க முடியாம தான் போறேன். நான் என்ன பேச போறேன், என்ன சொல்ல போறேன், எதுவுமே ப்ரிப்பேர்டே இல்லையே.
ஸோ தொண்டர்களை அரவணைச்சு அவங்கள பேசி கலைக்கணும்.
ஆமா, இல்ல அவங்க சொல்றாங்க, நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணதான் அவங்க கலைஞ்சு போவாங்க. இப்ப நாங்க ஆஸ் அ போலீஸ் ஆஃபீஸர்ஸ் நாங்க சொன்னா போக மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அவங்கள வந்து வம்பு கட்டாயமா நாங்க கலைக்கணும்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நேச்சுரலா வரும். இதெல்லாம் இருக்குமா, நீங்க வந்து பேசணும். அப்பதான் நான் போய் அந்த வெளியே நம்ம ஆஃபீஸ் கேட்ல நின்று பேசுறேன். நான் என்ன பேச போறேன்னு எனக்கு தெரியாது, என்ன சொல்ல போறேன்னு தெரியாது. என் மைண்ட் என்ன இருக்குன்னா, கேப்டன் ஒரு லெஜண்ட், இன்னைக்கு மறைஞ்சிருக்கார், இங்க எந்த ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாது, எந்த தலைவருக்கும் கிடைக்காத ஒரு புகழ் நம்ம தலைவருக்கு கிடைச்சிருக்கு. அதனால இன்னைக்கு போலீஸ் ரிப்போர்ட் படி 15 லட்சம் பேருக்கு மேல எங்க மக்கள் வந்திருக்கிறதா சொல்றாங்க. நீங்க எல்லாரும் வந்து பத்திரமா வீட்டுக்கு போய் சேருங்க. இன்னும் ஒரு 2 நாள்ல இந்த கோவில் உங்களுக்காக திறக்கப்படும். யார் வேணாலும் எப்ப வேணாலும் 24 ஹவர்ஸ் உங்களுக்காக திறந்திருக்கும். இன்னைக்கு ஒரு டே நீங்க நம்ம கேப்டன் வந்து நம்மள ஒரு மிலிட்ரி மாதிரி ஒரு கட்டுப்பாட்டாட வளர்த்திருக்காரு. அதை நீங்க புரிந்து கொண்டு இங்கிருந்து செல்லணும். நாளை மறுநாள்ல இருந்து நீங்க எப்ப வேணாலும் வரலாம். இதுதான் என்னோட மெசேஜ். இதுல 1008 குறைய கண்டுபிடிச்சி அதை பொலிட்டிக்கல் ஸ்பீச்சா பேசுனாங்க அப்படின்னு ஒரு சிலர்லாம் சொன்னாங்கன்னு சொன்னாங்க. பட் அது இன்டென்ஷனே கிடையாது. அது ஆக்சுவலி அங்க என்ன நடந்தது அது ஆஃபீஸர் சொன்னதை நான் சொன்னேன். ஆக்சுவலி 15 லட்சம் நான் சொன்னேன். பட் மோர் தென் that தான் வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் ரிப்போர்ட் சொல்றாங்க. சரி, எதுவுமே நம்ம பிளான் பண்ணி ப்ரிப்பேர்டாவா படிக்க போறோம் அப்படி கிடையாது. எல்லாம் இங்க பாருங்க, குறை சொல்றவங்க சொல்லிக்கிட்டு தாங்க இருப்பாங்க. குறை சொல்லும் மனிதர்கள் இந்த உலகம் ஃபுல்லா இருக்காங்க. நான் எல்லா இடத்துலயும் அதை தான் நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ரஜினி சார் சொன்ன அந்த ஒண்ணுதான் என் மைண்ட்ல ஸ்ட்ராங்கா இருக்கு. குறை சொல்லாத வாயும் குறைக்காத நாயும் உலகத்திலேயே இல்லைன்னு. ஸோ அது மட்டும் நினைச்சுக்கிட்டு நம்ம நல்லா இருந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும், வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். அதுதான் வையகம்.
பாரு இப்பதான் இறந்தாங்க, அதுக்குள்ள பாரு இப்படி போய் இந்த வேலை செய்யறாங்க, இப்படி பேசுறாங்க பாருங்கன்றுவாங்க. ஆனா அதே நேரத்துல அதுலயே மூழ்கிட்டோம்னா கட்சியும் காப்பாற்ற முடியாது. அந்த சூழலை எப்படி மேம்
சொல்றவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. பட் கேப்டன் எனக்கு கொடுத்த அந்த பொறுப்பு, கேப்டன் என் கையில கொடுத்துட்டு போனேன். எங்க செயற்குழு பொதுக்குழுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த விஷுவல்ஸ் எல்லாம். உட்கார்ந்து இருப்பாரு. நான் எந்திரிச்சோன்னு என் கூட சேர்ந்து எந்திரிக்க ட்ரை பண்ணுவார். என் கையை பிடிச்சி தூக்கி அப்படி கை காமிப்பார். என் கையில அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டோன்ற ஒரு மிகப்பெரிய ஆத்ம திருப்தி அன்னைக்கு அவர்கிட்ட நான் பார்த்தேன். அவ்வளோ ஒரு ஹாப்பியா இருந்தார் அன்னைக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை பொறுப்பை உன் கையில ஒப்படைச்சிட்டேன், நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த செயற்குழு பொதுக்குழுல என் கையில அவர் ஒப்படைச்சார் இல்லையா? அப்போ என் கணவருக்கு அப்பாற்பட்ட ஒரு தலைவராக நான் போற்றும் ஒரு கடவுளா நான் கேப்டனை பார்க்கிறேன். ஸோ அந்த சேலஞ்சை வந்து நான் கட்டாயம் நான் வந்து எடுத்து நடத்தி தான் ஆகணும் இன்னைக்கு.